Hi family, good morning. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா யூனிட் எயிட்டில் பார்ட் த்ரீங்க, சரிங்களா? பார்ட் ஒன் பார்ட் டூ போட்டாச்சு, அது ஃபுல்லாக படிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் கொடுக்குறோம். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா தொல்பொருள் சான்றுகள். ரொம்ப சின்ன வீடியோ தான், கொஞ்சம் முக்கியமான பாயிண்ட்ஸ், ஓகேங்களா? மொத்தம் மூணு விஷயம் இருக்குங்க. கல்வெட்டுகள், பட்டயங்கள், செப்பேடு, அப்புறம் நாணயங்கள், சரிங்களா? இப்போ பாருங்களேன், கல்வெட்டுகள்லாம் உங்களுக்கே தெரியும். மாமல்லபுரத்தில் இருக்கிற பல்லவர் காலத்தை குறிக்கிறது. அடுத்தது காஞ்சி கைலாசநாதர், சரிங்களா? அந்த இடத்துலையும் பல்லவர் காலத்தை குறிக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ம் பட்டயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பொன்னால் செய்யப்பட்டிருக்கும், செம்பால் செய்யப்பட்டிருக்கும். அது பட்டயங்கள் எதனால் செய்யப்பட்டிருக்கும்? இப்போ ஒரு அரசர் போயிட்டு போர் ஜெயிச்சிட்டாருனாக்க, ஏதாச்சும் சிறப்பான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அதை அந்த மாதிரி பட்டயங்களாக ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. செப்பேடுனா என்னது? வேள்விக்குடி செப்பேடுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காலத்தில் நிறைய யாகங்கள்லாம் செய்வாங்க, சரிங்களா? ஸோ அது எல்லாமே செப்பேடில் வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அடுத்தது நாணயங்கள். நாணயங்கள்னாலே உங்களுக்கு தெரியும், முதல் ராஜராஜன் என்ன பண்ணிருப்பாருனாக்க இந்த புலி, ரெட்டை மீன் இதெல்லாம் வச்சு நாணயங்கள் செஞ்சிருப்பார். அது என்ன அர்த்தம்னா பாண்டியர்களை தன் கைக்குள் வைத்து கொண்டிருந்தார் அப்படின்றத அவர் வந்து சிம்பாலிக்காக சொல்றது தான் இந்த நாணயங்களில் பண்ணி வச்சிருப்பாரு, சரிங்களா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு பேசிக்கான ஒரு பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டேன். நீங்கள் கண்டிப்பாக ஸ்கூல் புக் படிச்சுட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? நீங்கள் பார்த்த கல்வெட்டுகள், நீங்கள் பார்த்த பட்டயங்கள், நீங்கள் பார்த்த செப்பேடு, நீங்கள் பார்த்த நாணயங்கள், சரிங்களா? ம் அதெல்லாம் நீங்கள் பார்த்து படிச்சிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் கொடுங்க, ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா முச்சங்கங்கள், சரிங்களா? ம் இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் என்ன படித்தாலும் ரிவிஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து என்ன பண்ணோம்? வெளிநாட்டு குறிப்புகள் பார்த்தோமா? அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? சங்க இலக்கியங்கள் பார்த்தோமா? ம் அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? முதல்ல இன்ட்ரோ பார்த்துருந்தோம், சரிங்களா? பண்பாடுனா என்ன, இது மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் தயவு செஞ்சு எல்லாத்தையுமே ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு, ஓகேங்களா, நோட்ஸ் எல்லாத்தையும் கிளியராக எடுத்துக்கோங்க. ம் ஓகேங்களா? Bye family, take care, all the best.